திகட சக்கர செம்முகம் ஐந்துள்ளான், தகட சக்கர தாமரை நாயகன், அகட சக்கர விண்மணி யாவுரை, விகட சக்கர மெய்பாதம் போற்றுவோம். நமது காணொளி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஜோதிட தகவல் என்னன்னா, பாரிஜாத யோகம் அப்படின்ற ஒரு அமைப்பு பார்க்கலாம். இந்த யோகம் ஒரு சாதாரண இருந்த ஒரு ஜாதகனை இந்த யோக அமைப்பு வேலை செஞ்சிடுச்சுன்னா திடீர்னு அவனை தூக்கி கையறப்புல மேலே தூக்கிட்டு போய் உட்கார வச்சிடும். பொன் பொருள் புகழ் என்ற அமைப்பில் கொண்டு போய் உட்கார வச்சிடும். அந்த மாதிரியான யோக அமைப்பு தான் இந்த பாரிஜாத யோகம்னு சொல்கிறாங்க. சரி, பாரிஜாத யோகன்றது எப்படி இருக்கும்னா, அதாவது 11ஆம் இடத்த அதிபதி சுபகிரக சம்பந்தம் பெற்றிருக்கணும், சொந்த வீட்டில் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கணும், உச்சம் பெற்ற நிலையில் இருக்கணும், சுபகிரக பார்வையோடு இருக்கணும். இப்படி இருந்ததுன்னா அந்த பாரிஜாத யோகம் வேலை செய்யும். சரி, அந்த பாரிஜாத யோகம் 11ஆம் வீட்டு அதிபதி இப்படி அமர்ந்து அது வேலை செஞ்சிருச்சுன்னா மல்டிபிகேஷன் தான். எப்படின்னா எல்லாத்தையுமே அதிகப்படியாக கொண்டாந்து சேர்க்கும். ஒரு கார் இருக்கிற இடத்த 2 கார் இருக்கும், ஒரு வீடு இருக்கிற இடத்த 2-3 வீடு இருக்கும். இப்படி கொண்டாந்து சேர்க்கும். படிக்கிற வயசில் வரும்பொழுது படிப்பை மேலும் மேலும் அவங்க பெருக்கிக்கிட்டே போவாங்க. படித்து டிகிரி வாங்கிக்கிட்டே பட்டம் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான அமைப்பு தான் மல்டிபிகேஷன் எதுலேயுமே கிடைக்கும். ஒரு வேளை ஒரு தொழில் ஆரம்பித்தாங்கன்னா அந்த தொழிலை மென்மேலும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பிரான்ச்சஸ், நிறைய கிளைகள் ஓட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஒதுக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் மல்டிபிகேஷன். அந்த பாரிஜாத யோகம் வேலை செஞ்சதுன்னா அந்த 11ஆம் வீட்டு அதிபதி நன்றாக இருந்து அதனோட இணைந்த கிரகங்கள் தசை நடத்தினாலும், அந்த கிரகமே தசை நடத்தினாலும், அதை பார்த்த கிரகங்கள், அது சேர்ந்த கிரகங்கள், அமர்ந்த வீடுன்னு இப்படி போயிட்டே இருக்கும். இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அதை மல்டிபிகேஷன் ஆக்கி உங்களை கையப்பில் கொண்டு போய் வச்சிரும். அதுதான் அந்த பாரிஜாத யோகம்ன்ற அமைப்பு. இது கெட்டு போச்சுன்னா இது அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும், அவ்வளோதான். அது ஒரு பெரிய ஒரு இது கிடையாது. கெட்டு போச்சுன்னா அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கும். இருக்கிறதையும் எல்லாத்தையும் வாங்கிடும், பிடுங்கிட்டு விட்டுரும். இல்லைன்னா இருக்கிறத வச்சுக்கிட்டு லிமிட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஸ்மூத்தாக கொண்டு போகும். அந்த மாதிரி. ஏன்னா எல்லாமே கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏதாவது ஒரு துணை இருக்கும். அந்த வீடு நல்லா இருக்கலாம், அந்த வீட்டு அதிபதி நல்லா இருக்கலாம், ஒரு சுபகிரக பார்வை எங்கேயாவது ஒன்று அதனுடைய பார்வை சேர்ந்துருக்கும். இப்படி அமைப்பு இருக்கும். இப்படி அமைப்பு இருந்தால் அது இருக்கும். அதனால் சுத்தமாகவும் கவுத்து விட்டுறாது உங்களை. அந்த மாதிரி அமைப்பில் இந்த பாரிஜாத யோகம் வேலை செய்யும். 11ஆம் வீடுனாலே ஒரு எல்லாத்துக்கும் ஒரு லாபஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஸோ லாபஸ்தானம்னா என்ன லாபம்னா அது மல்டிபிகேஷன் அர்த்தம். அதாவது ஒன்றுக்கு மேல் கிடைக்கக்கூடியது தான் அது. அதே கெட்டு போயிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். கெட்டு போயிருந்ததுன்னா எந்த இப்போ 6ஆம் வீட்டு அதிபதி கூட சேர்ந்து இருக்காரு, அது கெட்டுப்போன நிலைமை இருக்குன்னா ஆறாம் வீட்டுக்கு உண்டான பலனை அதிகப்படுத்தி விட்டுரும். அதாவது கடன், நோய் நொடி இந்த மாதிரி விஷயங்களை அது மல்டிபிகேஷன் அதிகம் பண்ணி விட்டுரும். நல்லா இருந்ததுன்னா அதை கம்மி பண்ணி விட்டுரும். அந்த மாதிரியான அமைப்பு தான். இதில் பல விதமான கோட்பாடுகள் இருக்குது. ஜோதிடம்னாலே அப்படித்தானே, எல்லாத்தையும் ஒரே ரூட்லேயே பார்க்க முடியாது, ஒரே பார்வையிலையும் பார்க்க முடியாது. அப்படி ஒரு அமைப்பில் இருக்கும். ரெண்டாவது, 11ஆம் வீட்டு அதிபதி என்ற கிரகத்தை பொறுத்தும் அதனுடைய பலன்கள் மாறுபடும். சூரியனாக இருக்கிற பட்சத்தில் அது வேறு மாதிரி பலன், சந்திரனாக இருக்கிற பட்சத்தில் அது வேறு மாதிரியான பலன், செவ்வாயாக இருக்கும்போது அது வேறு மாதிரி. இப்படி கிரகங்களுக்கு தகுந்தாற் போலும் அந்த 11ஆம் வீட்டு பாரிஜாத யோகம் மாறுபட்டு அவனுக்கு சில நன்மைகளை செய்கின்றது ஒரு விதிவிலக்காக இருக்குது. இதுதான் பாரிஜாத யோகத்தோட விளக்கம். இது வந்து பெரிய ஒரு இது கிடையாது. ஆனால் இந்த ஒரு வாழ்க்கையில் யாருக்காவது எங்கேயாவது இந்த மாதிரி உச்சக்கிற 11ஆம் வீடு நல்லா இருந்ததுன்னா இந்த பாரிஜாத யோகம் வேலை செய்யும். சரி, வேலை செய்யலைன்னாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு வகையில் தன்னை நன்மையை ஆக்கி விட்டுரும். அந்த மாதிரி அமைப்பில் தான் அந்த பாரிஜாத யோகம் வேலை செய்யும். நமது நேயர்கள் இனி வரும் காலங்களில் நிறைய ஜோதிட தகவல்களை கேட்கலாம். நாளைக்கு வந்து சனி சாட்டர்டே இல்லைங்களா, நாளைக்கு லைவாக உங்கள் ஜாதகத்தில் சூரியன் என்ன பண்ண போகிறார்ன்ற அமைப்பில் ஒரு லைவாக பேச போகிறேன். அதுக்கு உண்டான கேள்வி பதிலை நீங்கள் எழுதி இன்றைக்கே அனுப்பலாம், கமெண்ட் பாக்ஸில் போடலாம், அதுக்கு உண்டான பதிலும் சொல்லப்படும். ஏன்னா சூரியன்றது மிகப்பெரிய ஒரு கிரகம் இல்லையா? ஒரு அதாவது அரசு சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, ஒரு அரசியல் சம்மந்தப்பட்டவங்களாம், ஒரு அதிகார பொறுப்புக்கு இருந்தாலும் சரி, சூரியன் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். வேற ஒரு கிரகத்தோட தசாபுத்தி இருந்தால் கூட அந்த சூரியனோட சம்மந்தம் ஏற்பட்டதுன்னா அவங்க அந்த துறையில், அரசு துறையாக இருந்தாலும் அரசியல் சம்மந்தப்பட்டதாக மிகப்பெரிய நிலைக்கு வருவாங்க. அதனால் நாளைக்கு நம்ம அதை பற்றி பேசலாம். இன்று பாரிஜாத யோகா விளக்கம் இதுவே போதுமானது. இதை விட இன்னும் நிறையா பேசிக்கிட்டே இருக்கலாம். நமது நேயர்கள் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் பெற்று நீடூழி வாழ்க என வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.